இப்போ தெரிகிறதா கோயில் வாசல் படியை ஏன் தொட்டு வணங்க வேண்டும் என்று? விஷயம் தெரிந்தால் மெய் சிலுத்துடுவீங்க. கோயிலில் நுழைவதற்கு முன்பு முதலில் வாசற்படியை தொட்டுதான் வணங்க வேண்டும். அப்படித்தான் பலரும் வணங்குவார்கள். மேலும் சிலர் அதில் சூடம் ஏற்றி கூட வணங்குவார்கள். இந்த செயல் பின்னணியில் ஒரு பெரிய ஆன்மீக ரகசியம் ஒளிந்திருக்கிறது என்பதை பலரும் அறிந்திருக்க மாட்டோம். வாசற்படி என்பது வெறும் கல்லால் ஆன ஒரு படி மட்டுமல்ல, அது ஒரு தெய்வீகத்தை அடையும் முன் நம் மனதையும் உடலையும் தயார்படுத்தும் அந்தரங்க வாயிலாகும். இந்த வாசற்படியை தொடுவது அந்த புனித இடத்திற்குள் நுழைவதற்கு முன் நம் பணியை வெளிப்படுத்தும் அடையாளமாகும். வாசற்படியை தொடும் அந்த நிமிடம் நம் உடலோடு மட்டுமல்ல, மனதோடு கோயிலுக்குள் நுழைய உள்ளோம் என்பதற்கான எண்ணம் உண்டாகும். இது நம் அக மோஷத்தையும் நம் கர்வத்தையும் விளக்கி ஒருவித பக்தி நிலைக்குள் நம்மை கொண்டு செல்கிறது. நம்மில் தோன்றும் தூய எண்ணங்களை ஏற்படுத்தும் ஒரு தூண்டியாக இது செயல்படுகிறது. இது உணர்வு பூர்வமான ஆன்மீக அனுபவத்துக்கான முதல் படியாக கருதப்படுகிறது. அதற்கு பின் நாம் செய்யும் இரண்டாவது செயல் நம் வலது கைவிரலை நெற்றியின் மத்தியில் வைத்து கும்பிடுவது. இது சாதாரண கும்பிடும் செயலாக தெரியலாம். ஆனால் இதற்கும் ஒரு ஆழமான காரணம் இருக்கிறது. நம் நெற்றியின் மத்தியில் உள்ள இடம் அஞ்ஞா சக்ரா எனப்படும் மூன்றாவது கண் பகுதியை குறிக்கிறது. இந்த இடத்தை தொட்டவுடன் நம் உடலில் உள்ள பிரதிசக்தி இயக்கத்துடன் மனதின் ஒருமுக கவனமும் தூண்டப்படுகிறது. இத்தகைய செயல்கள் நம்மில் மறைந்திருக்கும் கெட்ட எண்ணங்கள், மன அழுத்தம், கவலை, கோபம் போன்ற எதிர்மறை சக்திகளை வெளியேற்ற உதவுகின்றது. அதே சமயம் கோயிலில் உறையும் தெய்வத்திலிருந்து பரவும் புனித அலைகளை நம்முள் எளிதாக ஈர்க்கும் நிலையையும் ஏற்படுத்துகின்றன. இதனால்தான் இந்த வழிபாட்டு முறைகள் பாரம்பரியமாக தொடர்ந்து வருகின்றன. இது போன்ற செயல்கள் ஒருவருக்கு ஆன்மீக ஆர்வத்தை ஏற்படுத்தி அவரை கோயிலுக்குள் செல்லும் முன் உள்ளே போவதற்கான ஒரு தனித்த உள் பயணமாக மாறும். கோவில் என்பது சும்மா சென்று வணங்குவதற்கான இடமல்ல. அது நம் உள்ளத்தின் தூய்மையை தெய்வீகத்தை நோக்கி நகர்த்தும் ஒரு விசித்திரமான பயணமே. இதனைத் தொடர்ந்து பலர் கோயிலுக்குள் சென்று சிலைகளை தொட்டு வணங்கும் பழக்கத்தில் இருப்பார்கள். ஆனால் அது சரியான நடைமுறை அல்ல. கோயிலில் உள்ள சிலைகள் பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்ட புனித சிலைகள். அவற்றில் தெய்வ சக்தி சஞ்சரிக்கின்றது. அதனால் அவற்றை தொட்டால் அந்த சக்தியின் சமநிலையை பாதிக்கக்கூடும் என்பதே சாஸ்திர ரீதியாக கூறப்படுகிறது. சிலையை வணங்குவது என்றால் அதன் அருகில் சென்று கை கூப்பி பணிவுடன் மனதார தியானிப்பதே பொருளாகும். நாம் தொட்டால்தான் அருள் கிடைக்கும் என்றில்லை. உண்மையான பக்தி உள்ளத்தில் இருந்தாலே நம்மை தொட்டுத்தான் அந்த அருள் வந்துவிடும். எனவே சிலைகளை தொட்டுச் சொல்லும் பழக்கத்தை தவிர்த்து வணங்கும் போது அதற்குரிய மரியாதையோடும் உணர்வோடும் இருக்க வேண்டும். முடிவாக நாம் கோயிலுக்கு செல்லும் ஒவ்வொரு முறையும் இந்த சிறிய ஆன்மீக நடைமுறைகளை பின்பற்றினால் நம்முள் ஒரு புத்துணர்ச்சி உண்டாகும். நம் உடலுக்கும் மனதுக்கும் ஒரு புனித தன்மை ஏற்படும். இது தினசரி வாழ்க்கையின் குழப்பங்களிலிருந்து ஓரளவு மீண்டு நம்மை தெய்வீகத்தை நோக்கி செல்ல வைக்கும். அதனால்தான் வாசற்படியை தொட்டு நெற்றியில் கை வைத்து கும்பிட்டு நம் பக்தியை செம்மையாக்கி கோயிலுக்குள் நுழையலாம். அதுவே நம் வாழ்க்கையின் ஆழ்ந்த ஆன்மீக திருப்பமாக மாறும்.